Friends, this is Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னா LIC காலனி மெயின் ரோட்ல நிற்கிறோம். LIC காலனி மெயின் ரோட்ல நிற்கிறோம். மெயின் ரோட்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துல இதுதான் L I C colony main road, K K Nagar போற வழி. ஒரு நூறு மீட்டர் தூரத்துல ஒரு ஆறாயிரம் சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது, இந்தியன் பேங்க் காலனின்னு. அந்த இடத்த பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். ஏரியா ரொம்ப குவைட்டா இருக்கும், ரொம்ப அருமையான ஏரியா. இந்த ஏரியால இந்த மாதிரி இடம் இருக்கு ரொம்ப கஷ்டம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமா இலவசமா விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இதுதான் இந்தியன் பேங்க் காலனி ஒன்னாவது குறுக்கு தெரு. இது வழியாக தான் நம்ம உள்ள போக போறோம். இது ரொம்ப ஏரியா ரொம்ப நீட்டா இருக்கும், ரொம்ப அமைதியான ஏரியா. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஒரு நூறு மீட்டர் தூரத்துல உள்ள வந்தோடனே லெஃப்ட்ல கட் பண்ணணும். இது மேற்கு பார்த்த மாதிரி உள்ள மனை. இது ஏரியா இங்க எல்லாமே பங்களா ஸ்டைலில் இருக்கும். விஐபி ஏரியா இது. ஐம்பதுக்கு நூற்றி இருபது அடி நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. இந்த பில்டிங்க்கு அடுத்ததாக உள்ள காலி மனை தான். ரொம்ப அமைதியான ஏரியா. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு பக்காவாக இருக்குது. அதாவது காம்பவுண்ட்னா பக்கத்தில் உள்ளவங்களுடைய பில்டிங் அது. நமக்கு வந்து காம்பவுண்ட் போடலாம் தேவையில்லை, ஆல்ரெடி வந்து காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. ஸோ நடுவில் அழகாக ஒரு அப்பார்ட்மெண்ட் போடலாம். அதில் அப்பார்ட்மெண்ட் போட்டாலும் உடனே விற்ப விற்பனை ஆகக்கூடிய ஏரியா. அதாவது பிளாட்டாக பிரித்து விற்கிறனாலும் நீங்கள் பிரித்து விற்றுக்கலாம். ரொம்ப கம்மியான விலையில் வருது. இதோட விலை வந்து ஒரு சதுரடி ஆறாயிரம் சொல்கிறாங்க. ரொம்ப அழகான ஏரியா. இவ்வளோ பெரிய இடம் இந்த இடத்துல இல்லை. பங்களா ஸ்டைலில் வீடு கட்டலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த லைனில் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இது வந்து ஒரு ஸ்கூல் ஜோன். இதுக்கு ஆப்போசிட்லேயே ஸ்கூல் இருக்குது. பெட்ரோல் பங்க், ஸ்கூலு, மாலு, மருத்துவமனை, இப்படி ஏ டு Z எல்லாமே பக்கத்தில் இருக்கும். ஸோ எஜுகேஷனுக்கும் எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். அதனால் இந்த மாதிரி இடங்கள்ல இவ்வளோ எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.